Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். ஸ்ரீ அன்னையின் அன்னை வந்து நமக்காக சொன்ன பொன் வரிகள், ஒளி பொருந்திய பாதை, அதிலிருந்து இன்றைய பதிவு. உண்மையான தேவையும் ஆசையும். உண்மையான தேவைக்கும் ஆசைக்கும் இடையே உள்ளே உள்ள எல்லை கோட்டை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். இந்த பிரச்சனையை தீர்க்க அசாதாரண நேர்மை தேவைப்படும். ஏனெனில் நமது பிராண ஜீவன் முதல் முதல் ஆசையின் மூலம்தான் வாழ்க்கையை சந்திக்கின்றது. ஆயினும் தேவைகள் இருக்கவே செய்கின்றன. ஆனால் நாம் விரும்புவது தேவையினால் தேவையினாலா ஆசையினாலா என்று எப்படி கண்டுபிடிப்பது? அதை கண்டுபிடிக்க வேண்டுமானால் நீ உன்னை மிக மிக கருத்துடன் கவனிக்க வேண்டும். உன்னுள் ஏதாவது ஒன்று சிறு தீவிரமான அதிர்வை உண்டாக்குகின்றது என்று கண்டால் அங்கே ஆசை இருக்கிறது என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம். உதாரணமா, இந்த உணவு எனக்கு தேவை என்று சொல்கின்றாய், இந்த பொருள் வேண்டும் என்று நீ நம்புகின்றாய், கற்பனை செய்து கொள்கின்றாய், எண்ணுகின்றாய், அதை பெறுவதற்கான வழிகளை கண்டுபிடிக்கின்றாய். அது ஒரு தேவையா ஆசையா என்று கண்டுபிடிக்க உன்னை மிக உன்னிப்பாக கவனித்து இந்த கேள்வியை கேட்க வேண்டும். அந்த பொருள் கிடைக்காவிட்டால் என்ன நேரும்? அதற்கு உடனடியாக ஓ, மிகவும் மோசமாக போய்விடும் என்கின்ற பதில் வந்ததென்றால் அது ஆசை என்று நிச்சயமாக சொல்லிவிடலாம். எல்லா விஷயங்களுக்கும் இப்படிதான். எல்லா பிரச்சனைகளிலும் நீ பின்வாங்கி உன்னையே கவனித்து பார்த்து பார்ப்போம். இந்த பொருள் எனக்கு கிடைக்கப் போகின்றதா என்று கேட்க வேண்டும். உடனே உன்னுள் ஒன்று மகிழ்ச்சியின் துள்ளினால் அது ஆசை என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம். அப்படி அல்லாமல் உன்னுள் ஏதோ ஒன்று ஓ, அது எனக்கு கிடைக்கப் போவதில்லை என்று சொல்லி அதற்கு உனக்கு சோர்வு உண்டானால் அப்பொழுது அது ஆசை என்பதை நீ தெரிந்து கொள்ளலாம். ஓர் ஆசை திரு திருப்தி செய்வதில் பெறுவதை விட அதை வெல்வதால் அதிக மகிழ்ச்சி பெறுகிறோம் என்று புத்தர் சொல்கின்றார்.
இதை எல்லோரும் அனுபவத்தில் பார்க்கலாம். அது மிக சுவையான மிக சுவையான ஆராய்ச்சி. ஒருவன் தானே விரும்பி ஒரு ஆசையை விரும்பும் பொழுது உள்ளே சைத்திய புருஷனுடன் ஒரு வகை கலப்பு ஏற்படுகிறது. அதன் காரணமாக அந்த ஆசையை திருப்தி செய்திருந்தால் ஏற்படக்கூடியதை விட அதிக மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அதோடு மிக பெரும்பாலும் அநேகமான விதி விலக்கே இல்லாமல் நீ ஓர் ஆசையை திருப்தி செய்யும் பொழுது அது எங்கேயோ ஒருவனை கசப்புணர்வை உண்டு பண்ணுகின்றது. திருப்தி செய்யப்படும் போது கசப்புணர்வை தராத ஆசையே இல்லை. அளவு மீறி இனிப்பாக இருக்கும் ஒரு பண்டத்தை தின்றால் வாயில் ஒரு கசப்பு ஏற்படுவது போன்றது இது. அதுவே உண்மை. நீ மனப்பூர்வமாக முயன்று பார் மனப்பூர்வமாக முயன்று பார். எங்கேயோ ஆசையை வைத்து கொண்டு ஆசையை விட்டு விட்டதாக நடிக்கக்கூடாது. நீ மனப்பூர்வமாக அதை செய்ய வேண்டும். உன் உணர்வு, ஞானம் இவற்றைக் கொண்டு முயன்று நீ உண்மையாகவே உன்னிடம் உள்ள ஒரு ஆசையை வெல்வாயானால், அதாவது அதை கரைத்து ஒழித்து விடுவாயானால், உள்ளத்திலுள்ள நல்லெண்ணத்தின் மூலம் உணர்வு, ஞானம், ஒளி மூலம் அந்த ஆசையை நீ இல்லாதபடி செய்துவிடலாம். முதலாவதாக உன்னை பொறுத்தவரை நீ அந்த ஆசையை திருப்தி செய்வதால் அடைவதை விட நூறு மடங்கு அதிக மகிழ்ச்சி அடைவாய். அதோடு அதனால் அற்புதமான விளைவுகள் ஏற்படும். அதனால் உலகில் என்ன எதிர் தீர் தீர்வுகளெல்லாம் உண்டாகும் என்பது உனக்கு தெரியாது. அவை பரவும். நீ உண்டாக்கிவிட்ட அதிர்வுகள் பரவிக்கொண்டே இருக்கும். அது இதுபோல விஷயங்கள் பனித்திரள் போல பெரிதாகிக் கொண்டே போகும். உன்னுடைய இயல்பில் நீ பெறும் வெற்றி அது எவ்வளவு சிறியதாக இருந்த போதிலும் உலகம் முழுவதிலும் பெரும்படியாக வெற்றியாக இருக்கும். ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்று நீ உண்மையான உண்மையாக விரும்பினால் மனப்பூர்வமாக ஒவ்வொன்றாக உன்னுடைய சிறு சிறு வெற்றிகளை வெல்வதே நீ செய்யக்கூடிய மிக சிறந்த காரியமாகும். இந்த முறையில் நீ உன்னால் முடிந்த உச்ச அளவிற்கு உலகிற்கு உதவியனாவாய். நீ உனக்கே செய்து கொள்ளாத நன்மையை உன்னால் பிறருக்கு செய்ய முடியாது. நீ மற்றவர்களுக்கு ஒரு அறிவுரை கூற வேண்டுமானால் முதலில் அந்த அறிவுரையை நீ உடனே கூறிக்கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். நீ எங்கேயாவது ஒரு கஷ்டம் இருப்பதை கண்டால் அதை மாற்றுவதற்கு மிக சிறந்த வழி அந்த கஷ்டத்தை முதலில் உன்னிடம் இல்லாதபடி மாற்றுவது ஆகும். யாரிடத்திலாவது ஒரு குறை இருக்க கண்டால் உன்னிடம் அது இருக்கின்றது என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் உள்ள அந்த குறையை மாற்றத் தொடங்கு. உன்னிடத்தில் அதை மாற்றி விட்ட பிறகு யார் பிறரிடமும் அதை மாற்றுவதற்கு நீ முயற்சி செய்யலாம். இது மிகவும் ஆச்சரியமான விஷயம். மிக சடமான பொருள் முதல் மிக உயர்ந்த ஆன்மீக பொருள் வரை ஒரு சிறு வியர் வியக்தியில், ஒரு சிறு ஜீவனில் திரட்டி வைக்கப்பட்டு ஒரு மையமாக உயர் இச்சாசக்திகள் உயர் சிந்தனையின் பொறுப்பில் விடப்பட்டுள்ளது. இந்த முறையில் இந்த பிரபஞ்சத்தை ஒழுங்கு செய்துள்ள எல்லையற்ற அருள் நிற திறனை அறி அறிவாரில்லை. அப்படி திரட்டப்பட்ட ஒன்று உள் உன் வசம் உள்ளது. அதுவே நீ வேலை செய்வதற்கான க களம். அதை யாரும் உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியாது. அது உன்னுடைய சொந்த சொத்து. நீ அதன் மீது வேலை செய்யும் அளவிற்கு உன்னால் உலகத்தின் மீது செயல்பட முடியும். ஆனால் அந்த அளவிற்கு தான் செய்ய முடியும். மேலும் பிறருக்கு செய்வதை விட நீ உனக்கு அதிகம் செய்ய வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. தேவையில்லாத ஆசையை நம்மிடம் இருந்து ஒழித்திட வேண்டும். நியாயமான ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை அதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும் என்பதை அழகாக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.